சுண்ட வத்தல் சுண்ட வத்தல் குழம்பு செய்யறதுக்கு சுண்ட வத்தல் இந்த ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். நம்ம வந்து க கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி காஞ்சதாக வாங்கிக்கணும். தண்ணியில் போட்டு லைட்டாக கழுவி எடுத்துக்கலாம். லேசாக மண் தூசி இருந்தால் போயிடும். சுண்டவத்தல் குழம்பு செய்யறதுக்கு நூறு எம்எல் நல்லெண்ணெய், இதில் கொஞ்சம் அளவுக்கு சுண்டவத்தல் வறுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய். வத்த குழம்புனாலே எண்ணெய் அப்படி மிதக்க மிதக்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். வத்த குழம்புலேயே நிறைய வகை உண்டு. மணத்தக்காளி வத்தல் இருக்குது, சுண்ட வத்தல் இருக்குது. அதனால் வந்து ஒரே மாதிரி அதே மாதிரி சுண்ட வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் போடாமலும் வேறு ச தனியாக வந்து வத்த குழம்பும் வைக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. சுண்டத்தில் சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா செய்கிற மாதிரி செய்கிறது. சுண்டத்தில் அளவு கம்மி பண்ணுறவங்க கம்மி பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம், கருகு விடாமல். வறுத்து போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வானலில் கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடும் தான் வெங்காயம் சேர்க்கணும். இல்லைன்னா க குழம்பு கசக்கும். வெந்தயம் எந்த குழம்பும் சேர்க்கணும் நல்லா பொரிஞ்சிடணும். சுண்டத குழம்புக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் இரநூறு கிராம், தக்காளி நூற்றம்பது, முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய், அறுபது பல் பூண்டு. இது வடை பூண்டு கிடையாது, நாட்டுப்பூண்டு தான். அறுபது பல் பூண்டு. சுண்டத்தில் ஏற்கனவே வந்து பா காட்டினேன். ஒரு பவுல் நிறைய எடுத்திருந்தேன். சின்ன வெங்காயம், வெங்காயம் சேர்த்தோடனே உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டத்தில் உப்பு இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதை கணக்கு பண்ணி தான் போடணும். சில சுண்டத்தில் உப்பு அதிகமாக போட்டிருப்பாங்க. இது நான் வாங்கினதில் வந்து உப்பு கிடையாது. சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துடலாம். பூடு.